ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தை அமாவாசையை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் தை அமாவாசை எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், அமாவாசை வழிபாடு செய்கின்ற முறை என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா மாதமும் தான் அமாவாசை வருது அப்படின்னாலுமே நம்ம கடந்த ஆண்டு பதிவுகள்லையுமே குறிப்பிட்டபடி ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை என்று சொல்லப்படக்கூடிய புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளில் நாம் கண்டிப்பாக கட்டாயமாக நாம் நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு உபவாசம் இருந்து படையலிட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அவர்களுடைய ஆசியை நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா முன்னோர் வழிபாடு தான் நம்முடைய வாழ்க்கைக்கே அடிப்படை ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம கடந்த வருட பதிவுகள் நிறைய பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். முன்னோருடைய ஆசி இருந்தால்தான் நாம் நமக்கு நம்முடைய குலதெய்வத்தினுடைய ஆசி கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசி இருந்தால்தான் நாம் வணங்குகின்ற பிற தெய்வங்களுடைய அருள், அந்த பிற பிற தெய்வங்களை வணங்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய பூஜைகளின் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆக எல்லாமே எங்கிருந்து வருது? நம்முடைய முன்னோர்களினுடைய ஆசியிலிருந்து தான் வருது. அதனால் முன்னோர்களினுடைய ஆசிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இதிலிருந்தே தெரிஞ்சிருக்கும். நம்ம சென்ற கடந்த ஆண்டு பதிவுகளில் நிறைய சொல்லியிருக்கோம். அதற்காக இருக்கும்போது அவர்களை கவனிக்காமல் விட்டுட்டு இறந்ததற்கு பிறகாக நான் தர்ப்பணம் கொடுக்குறேன், அவர்களுடைய ஆசி எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. இருக்கும்போது அன்பாக கவனிங்க. அதற்கு பிறகுமே அவர்களுடைய மனம் சாந்தி அடையணும், நிம்மதி அடையணும், அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு விடாமல் நான் அமாவாசை தர்ப்பணத்தை அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் இருக்கின்ற வரையிலே தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆன்மாவையும் நிம்மதியாக இருக்க செய்யுங்கள். பிற பிறவி எடுத்திருந்தாங்க அப்படின்னாலுமே அந்த பிறவியும் அவங்களுக்கு நல்லதாக அமையணும்னு நம்ம அமாவாசை வழிபாடு பண்ணணும். இல்லை அவங்க பித்ருலோகத்திலேயே சௌக்கியமாக இருக்காங்க அப்படின்னாலுமே அங்கேயே அவங்க சௌக்கியமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நாம் அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்ளணும். ஏன் இந்த மூணு அமாவாசைகளை விடாமல் கட்டாயமாக தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசைங்கிறது நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி நம்மை காண்பதற்காக புறப்படுகின்ற நாள் ஆடி அமாவாசை. மகாலய அமாவாசைங்கிறது அவங்க இந்த புத் பூமியே வந்து அடைஞ்சிருவாங்க. பித்ருலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்து அடைந்து விடுவார்கள். அந்த மகாலய பக்ஷ கால முழுமைக்குமே நம்மோடு இருப்பார்கள். நாம் கொடுக்கின்ற தர்ப்பணத்தையும் வாங்கி கொள்வார்கள். இந்த தை அமாவாசை வரைக்குமே இருந்துட்டு இந்த தை அமாவாசை நாளில் தான் இந்த பூமியிலிருந்து மறுபடியும் திரும்ப பித்ருலோகத்திற்கு கிளம்புவார்கள், புறப்படுவார்கள். இந்த தை அமாவாசை தினத்தில் அவர்களை நிம்மதியாக அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு வழிபாடு பண்ணிட்டு அவர்களை வழி அனுப்பி வைக்கின்ற ஒரு நாள் தான் இந்த தை அமாவாசை திருநாள். இந்த அமாவாசை திருநாள் முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது அப்படின்னு எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போனாலுமே குறிப்பாக இந்த தை அமாவாசைக்குன்னு மிகச்சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னா, தன்னுடைய பக்தன் அபிராமி பட்டருக்காக இந்த தை அமாவாசை திருநாளில் தான் அபிராமி அன்னை முழு நிலவை காட்டினாள். அமாவாசை அன்னைக்கு என்னைக்காவது முழு நிலவு வருமா? ஆனால் வந்ததே இந்த தை அமாவாசை தினத்துல தான் அபிராமி தாய் அந்த பக்தருக்காக, அபிராமி பட்டருக்காக முழு நிலவை காட்டினாள். அபிராமி பட்டரும் அபிராமி அந்தாதியை பாடியதும் இந்த திருநாளில் தான். அதனால் இந்த தை அமாவாசை வழிபாடுங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. தை அமாவாசை வழிபாடு நம்முடைய தலையெழுத்தையே மாற்றுகின்ற சக்தி உண்டு அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கு மிகையில்லை. ஏன்னா அபிராமி பட்டரனுடைய தலையெழுத்தையே மாத்துச்சே இந்த தை அமாவாசை. மனமுருக ம தூய்மையான மனதோடு நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கர்மாக்களும் குறையும், நமக்கும் நல்ல வழி பிறக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதற்காக இருக்கும்போது கவனிக்காமல் விட்டுட்டு இல்லாத போது நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், நான் நான் வருஷா வருஷம் எல்லா அமாவாசையிலுமே விடாமல் நான் வந்து தர்ப்பணம் கொடுக்குறேனே, எனக்கு மட்டும் கஷ்டம் குறைய மாட்டேங்குதே அப்படின்னா இருக்கும்போது கவனிக்கணும். சரி, எப்படி இருக்கும்போதும் கவனித்து அது அம்மா அமாவாசை தர்ப்பணமும் கொடுத்தும் நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னா நம்ம எந்த பிறவியில் என்ன கர்மா, நம்மளுக்கு எவ்வளோ கர்மா இருக்குதோ நமக்கு தெரியாது. அதனால் இப்போ கிடச்சிருக்கிற மனித பிறவியில் அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு முடிந்த அளவு எல்லோர்கிட்டையும் அன்பாக இருந்து யாரையுமே பொறாமை, வஞ்சனம் இதெல்லாம் பேசாமல் முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சு இறை வழிபாட்டை மேற்கொண்டு நீ செஞ்ச கர்மா குறையாததுனால தான் மறுபடியும் மறுபடியும் பிறவியை எடுக்க வைக்கின்றார் எம்பெருமான் சிவபெருமான். அதனால் கிடைச்ச இந்த மனுஷ பிறவியை, மனித பிறவியில தான் நம்ம முழுமையாக மன ஈடுபாட்டோடு இறைவனை வழிபாடு செய்ய முடியும். மற்ற பிறவிகளெல்லாம் அதை முழுமையாக நம்மளால் செய்ய முடியாது. அதனால் இந்த பிறவியில் மனுஷ பிறவி கிடைச்சிருக்கிற இந்த பிறவியிலேயே பெருமான வழிபாடு செஞ்சு முன்னோர்களையும் வழிபாடு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய கர்மாக்களை குறைச்சோம் அப்படின்னா தான் நாமளும் அடுத்த பிறவி இல்லாமல் இருப்போம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது அடுத்த பிறவியும் இருக்குது அப்படின்னா அந்த பிறவியிலையாவது சிரமப்படாமல் இருப்போம், நம்முடைய வாரிசுகளும் சிரமப்படாமல் இருப்பாங்க. அதனால் அமாவாசை வழிபாடு தான் அனைத்திற்கும் ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த வருஷம் தை அமாவாசை எப்போ வருது அப்படின்னா பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு ஐம்பத்தி மூணு மணிக்கு தான் அமாவாசை திதி துவங்குது. சனிக்கிழமை அதிகாலையில் நாலு முப்பத்தி நாலு வரைக்கும் தான் அமாவாசை திதி இருக்குது. அதனால் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணுன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பதரையிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நம்ம திதி கொடுக்கறது மிகச்சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஏழரை டு ஒன்பது குளிகையும் வந்துடும், பத்தரை டு பன்னெண்டு ராகு காலமும் வந்துடும். அதனால் ஒம்போதரையிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே நம்ம திதி கொடுக்கறது தான் மிகச்சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லணும். மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் நம்முடைய முன்னோர்களை நினைத்து விளக்கேற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அது அவர்களுக்கு நற்கதியை கொடுக்கும். முன்னோர் வழிபாட்டுக்கு நாம் விளக்கேற்றுறோம் அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம்.
சாதாரணமாக நம்ம வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது நெய் தீபம் சிறந்தது. இதையும் நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். எந்த அமாவாசைக்குமே அந்த உச்சி பொழுதிற்கு முன்பாகவே நம்ம தர்ப்பணம் கொடுத்துடணும். உச்சி பொழுது வர்ற வரைக்கும் நம்ம தர்ப்பணம் கொடுக்காம இருக்கக்கூடாது. உச்சி பொழுதுக்கு பிறகும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. இந்த தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்த பிறகு தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான நம்ம தெய்வ வழிபாடு, நித்திய வழிபாடு மேற்கொள்வோம் இல்லையா? அந்த வழக்கமான வழிபாடுங்கிறது தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்ததற்கு பிறகு தான் நம்ம அடுத்த வழிபாட்டை நாம் செஞ்சுக்கணும். தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்த ஆண்கள் மட்டும்தான் அமாவாசைக்கு உபவாசமாக இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் கணவனார் இருக்கின்ற வரை அவர்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது கூடவே கூடாது. அவர்கள் வந்து படையல் போட்டு அன்னதானம் வழங்கி வழிபாடு பண்ணிக்கலாம். அவர்களுக்கு பிடித்த மாமியாராக இருக்கட்டும், தாய் தந்தையாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் நீங்கள் வ படையல் போட்டு வழிபாடு செய்த செய்யறதுங்கிறது மிகச்சிறந்தது. கணவன் இருக்கும் வரை நீங்கள் உபவாசம் இருக்கிறதுங்கிறது ஆகவே ஆகாது. கணவன் இல்லைன்னா நீங்கள் உபவாசம் இருந்து நீங்களும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம், தவறே இல்லை. யாருக்காவது ஒரு இரண்டு ஏழைகளுக்காவது அன்னதானம் வழங்கி முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறந்தது. நீர்நிலைகளுக்கு சென்று நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க முடியும் அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி இல்லை, அதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னா வீட்டிலேயே எளிமையான முறையில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, தர்ப்பணம் கொடுப்பவர்கள் முதல்ல தரையில் அமர்ந்து தர்ப்பணம் பண்ணக்கூடாது. கிழக்கு முகமாக ஒரு விரிப்பை விரித்து அந்த விரிப்பில் தான் அமர்ந்து தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த விரிப்பு வந்து தர்ப்பப்பாயாக இருக்கலாம், இல்லை மூங்கில் பாயாக இருக்கலாம், இல்லை சாதாரணமாக உங்கள் வீட்டில் காட்டன் துணி இருக்குது அப்படின்னா அந்த காட்டன் விரிப்பையும் விரித்து நீங்கள் அந்த விரிப்பில் அமர்ந்துக்கலாம். தாம்பாள தட்டு கீழே வச்சு ஒரு சுத்தமான நல்ல சொம்பில் சுத்தமான நீரை நிரப்பி கையில் எள்ளையும் எடுத்துக்கிட்டு, முடிஞ்சால் தர்ப புல்லையும் நீங்கள் அந்த மோதிர விரலுக்கும் நடுவிரலுக்கும் இடையில கொஞ்சம் தர்ப புல்லை கிள்ளி கையில் பிடிச்சிக்கிட்டு எள்ளையும் நீங்கள் உங்களுடைய கையில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையே இருக்கின்ற இடைவெளியில் அந்த நீரை ஊற்றி அந்த எள்ளையும் இறைக்க வேண்டும். அந்த தாம்பாளத்தட்டில் அந்த இறைத்த எள்ளை கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். அப்படி இறைக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைந்து நினைத்து கொண்டு, காசியையும் மனதிலே நினைத்து கொண்டு, உங்களுடைய முன்னோர்களினுடைய பெயர் தெரிஞ்சது அப்படின்னா மூன்று தலைமுறையினருடைய பெயரை சொல்லி அவர்கள் பித்ருலோகத்திலே இருந்தாலும் சரி, இல்லை அடுத்த பிறவி எடுத்திருந்தாலும் சரி, அந்த பிறவியிலேயும் அவர்கள் நல்லபடியாக வாழ்க்கை வாழ வேண்டும். பித்ருலோகத்தில் இருந்தாலும் அந்த பித்ருலோகத்திலே அவர்கள் மன நிம்மதியோடு சௌக்கியமாக வாழ வேண்டும்னு அவர்களுடைய மனதிலே அவர்களை எண்ணி நினைத்து அவர்களை வணங்கிவிட்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து முடிச்சுட்டு அந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்த நீரை கால்படாத இடத்திலே கொட்டிவிட்டு சூரிய பகவானுக்கு சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் பண்ணி அவரையும் வழிபாடு செய்துட்டு இந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கின்ற இந்த வழிபாட்டை நீங்கள் முடிச்சுக்கலாம். முன்னோர்களினுடைய பெயர் தெரியல அப்படின்னா என்னுடைய தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு பாட்டனார், தந்தைக்கு தாய தந்தையார் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். பெயர் தெரியலைன்னா. பெயர் தெரிஞ்சது அப்படின்னா பெயரை சொல்லி வழிபாடு செய்யலாம், தப்பில்லை. ஏன்னா புனித நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற கால சூழ்நிலை அப்படி தான் இருக்குது அப்படின்னா வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டோம்னா சூரிய பகவான் வந்து பித்ருக்காரகன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்முடைய எள்ளும் தண்ணீரும் இறைச்சி நாம் கொடுக்குற தர்ப்பணத்தை அவர் நேரடியாக கொண்டு போய் நம்முடைய பித் பித்ருக்கள் கிட்ட சேர்த்துருவார். அதனால் வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுட்டோம்னா நம்முடைய தர்ப்பணம் நேரடியாக நம்முடைய முன்னோர்களுக்கு சென்றுவிடும். நம்ம தர்ப்பணம் பண்ணிட்டு படையல் போட்டு வழிபாடு செய்கிறதுக்கு முன்பாக காகத்திற்கும் சாப்பாடு வச்சுட்டு யாராவது ரெண்டு பேருக்கு தானமும் கொடுத்துட்டு நம்முடைய வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். நம்முடைய தலையெழுத்தையே மாற்றுகின்ற சக்தி இந்த அமாவாசை வழிபாட்டிற்கு தான் உண்டு. குறிப்பாக இந்த தை அமாவாசை தவறவிடாமல் அனைவரும் அவர்களுடைய முன்னோர் வழிபாட்டை மேற்கொண்டு முன்னோர்களினுடைய ஆசியை பெற்று அதன் மூலம் பிற தெய்வங்களினுடைய ஆசியையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.